Welcome to Chellakutti mummy channel.
Hi viewers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெந்தயக்கீரையும் பாசிப்பருப்பும் போட்டு ஒரு கடையிலும் பீக்கங்காய் பொரியலும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடச்சட்டி வச்சுக்கலாம். வடச்சட்டி சூடானதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு. பொதுவாக நீங்கள் கீரைகள் செய்யும்போது தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா முழு பல்லு பூண்டு கட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். முழு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இது கூட நறுக்கிய சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசியணுங்க. கொஞ்சம் உப்பு, இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டால் போதும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசம், வெங்காயம் தக்காளி அந்த பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து வெந்தய கீரை வந்து போட போகிறோம். வெந்தயக்கீரை போட்டு நல்லா கலக்கி விடுங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம், அந்த கீரையே கொஞ்சம் தண்ணி விடும் இல்லைங்களா, அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம். இங்கே பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வர மிளகாய் தூளும் கொஞ்சம் சாம்பார் தூளும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நம்ம வெந்தயக்கீரையில் நம்ம உணவில் எடுத்துக்கும் போது புதிய பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் உற்பத்தி வந்து அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிரசவ வலி, மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலிகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. வயிற்றில் ஏற்படும் அலர்ஜி, குடல் அலர்ஜி, குடல் அல்சர் போன்றவை தடுப்பதோடு ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இப்போது மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். அப்போ அது தண்ணி விட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணுங்க. அதுக்காக நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா பத்திரும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாசிப்பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையே இது கூட கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், இது ஒரு கெட்டியாக இருக்கணும்.
இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பத்தலையோ அதை போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் வேக வைங்க, போதும். நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையுமே பெருங்காயத்தூளும் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு தேவையான வெந்தயக்கீரை பாசிப்பருப்பு கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நான் சைடிஷாக வந்து பீக்கங்காய் பொரியல் தான் பண்ணுறேன். அதுக்கு வந்து வடைச்சட்டி வச்சுக்கிறேன். வடைச்சட்டி சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், நறுக்கிய சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நறுக்கிய பீக்கங்காய் போட்டுக்கலாம். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த காயை கொஞ்சம் தண்ணி விடும், நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், அந்த காயே தண்ணி விட்டுருக்குது. இப்போ இந்த தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா இது மேலே கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும், அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம தண்ணி நல்லா சுண்டி வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கலக்கி விட்டோம்னா நமக்கு தேவையான பீக்கங்காய் பொரியல் தயாராகிடுச்சுங்க. வெந்தயக்கீரை பாசிப்பருப்பு கடையிலுமே பீக்கங்காய் பொரியல் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம செல்லக்குட்டி மம்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க.
நான் உங்களை
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.